சென்னையின் உயர் நீதிமன்றத்தில் நீதிபதி ராமசாமி அவர்களின் கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. 5 வருடங்களாக தன் மகள் மீராவை தேடிக் கொண்டிருந்த அந்த மனிதனின் கண்களில் இன்னும் நம்பிக்கையின் ஒளி மங்காமல் இருந்தது. அன்று காலை மீண்டும் ஒரு தனியார் துப்பறியும் நிறுவனத்திடமிருந்து அழைப்பு வந்திருந்தது. ஐயா, மும்பையில் ஒரு சிறுமி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளாள். அவளது விவரம் உங்கள் மகளுடன் ஒத்துப்போகிறது என்று சொன்ன குரலில் கூட ஒரு தயக்கம் தெரிந்தது. நீதிபதி ராமசாமி தன் அலுவலக நாற்காலியில் சாய்ந்து கண்களை மூடினார். 5 வருடங்களுக்கு முன்னர் அந்த இருண்ட இரவு அவர் நினைவில் தெளிவாக இருந்தது. மீரா வெறும் 8 வயது. அவர்களது ஆடம்பரமான வீட்டில் நடந்த விழாவின் கூச்சலில் சிறிய மீரா காணாமல் போனது யாருக்கும் உடனே தெரியவில்லை. அப்பா, நான் நட்சத்திரங்களை பார்க்கப் போகிறேன் என்று அவன் கடைசியாகச் சொன்ன வார்த்தைகள் இன்னும் அவர் காதுகளில் எதிரொலித்துக் கொண்டே இருந்தன. அன்றிரவு வீட்டின் பின்புறம் இருந்த தோட்டத்தில் மீராவின் சிறிய ஜூதிகள் மட்டும் கிடந்தன. அவளது தங்க நெக்லஸ், அவள் தாயின் கடைசி நினைவு பரிசு, அதுவும் காணாமல் போயிருந்தது. ராமசாமி தன் மனைவியை இழந்த வருத்தத்திலிருந்து மீளும் முன்னரே தன் மகளையும் இழந்தார். அந்த இரட்டை துயரம் அவரை உடைத்துப் போட்டது. ஆனால் அவர் ஒருபோதும் நம்பிக்கையை விட்டுக் கொடுக்கவில்லை. தன் செல்வம் அனைத்தையும் மீராவை தேடுவதில் செலவிட்டார். தனியார் துப்பறியும் நிறுவனங்கள், போலீசார், சமூக சேவகர்கள் எல்லாரையும் தொடர்பு கொண்டார். இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலும் தேடினார். இப்போது மீண்டும் ஒரு வாய்ப்பு. ராமசாமி உடனே மும்பைக்கு புறப்பட்டார். விமானத்தில் பயணிக்கும்போது அவர் மனதில் ஓடிக்கொண்டிருந்த ஒரே கேள்வி, இந்த முறை நிஜமாக மீரா கிடைப்பாளா? மும்பை வந்தடைந்ததும் அவரை வரவேற்ற காட்சி அவர் இதயத்தை உடைத்தது. ஒரு சிறிய குடிசை பகுதியில் அழுக்கு படிந்த உடைகளில் வயிற்றுப் பசியால் வாடிய நிலையில் ஒரு சிறுமி இருந்தாள். அவளது முகத்தை பார்த்த அந்த நொடியில் ராமசாமியின் உலகம் நின்று போனது. அது மீராதான். அவளது கண்கள், அவளது மூக்கின் வடிவம், அவளது உதடுகளின் அமைப்பு எல்லாமே அவர் நினைவில் பதிந்திருந்த தன் மகளின் அம்சங்கள்தான். ஆனால் அந்தச் சிறுமியின் கண்களில் இருந்த பயமும் அவநம்பிக்கையும் அவர் நெஞ்சை கீறி பிணித்தன. மீரா என்று கதறி கூப்பிட்டார் ராமசாமி. சிறுமி பின்னால் விலகினாள். அவளால் தமிழ் புரியவில்லை. கடந்த 5 வருடங்களில் அவள் வாழ்ந்த சூழலில் அவள் இந்தி மற்றும் மராத்தி மட்டுமே கற்றுக்கொண்டிருந்தாள். ராமசாமி மெதுவாக அவளை அணுகினார். அவளுடைய கழுத்தை பார்த்தார். அங்கே ஒரு சிறிய வடு இருந்தது. அதே இடத்தில் ஒரு காலத்தில் அவள் தாயின் தங்க நெக்லஸ் இருந்தது. நீ என் மகள்தான் என்று அவர் இந்தியில் மெதுவாகச் சொன்னார். அவர் குரலில் இருந்த அன்பு அந்தச் சிறுமியின் உள்ளத்தை எட்டியது. முதல் முறையாக அந்தச் சிறுமியின் கண்களில் ஒரு ஒளி தெரிந்தது. ஏதோ ஒரு நினைவு அவள் மனதில் அசைந்தது.
ஆனால் அந்த நினைவு தெளிவாகவில்லை. உண்மையில் விதி நமக்கு இரண்டாவது வாய்ப்பு தருமா? அப்படி தரும் என்று நம்பினால் உங்கள் கதையையும் கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மும்பையில் இருந்த அந்த சிறிய அரசு மருத்துவமனையில் DNA பரிசோதனைக்காக காத்திருந்த நேரம் ராமசாமிக்கு வருடங்களைப் போல் தோன்றியது. சிறுமி, அவள் இப்போது தன்னை சுனிதா என்று அழைத்துக் கொண்டாள். அவர் அருகில் மெளனமாக அமர்ந்திருந்தாள். சுனிதா என்று ராமசாமி மெதுவாக அழைத்தார். உனக்கு ஏதாவது நினைவு இருக்கிறதா? ஒரு பெரிய வீடு, தோட்டம் அல்லது? சிறுமி தலையை அசைத்தாள். நான் எப்போதும் இங்கேதான் இருந்தேன். அம்மா சொன்னாள், நான் அவர்களுடைய மகள்தான் என்று. அம்மா என்று அவள் குறிப்பிட்டது ராமசாமியின் இதயத்தை குத்தியது. கடந்த 5 வருடங்களாக வேறொருவர் அவர் மகளை வளர்த்திருக்கிறார். மருத்துவர் வந்து அவர்களிடம் பேசினார். பரிசோதனை முடிவுகள் 2 நாட்களில் வரும். ஆனால் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த சிறுமியிடம் கடந்த காலத்தை பற்றி அழுத்தம் கொடுத்து கேட்காதீர்கள். அவளுக்கு டிராமட்டிக் அம்னீசியா இருக்கலாம். அன்றிரவு ராமசாமி ஹோட்டலில் தூங்க முடியவில்லை. அவர் மனதில் ஓடிக்கொண்டிருந்த கேள்விகள். மீரா எப்படி மும்பை வந்தாள்? அவளை யார் வளர்த்தார்கள்? அவர்கள் ஏன் அவளை வீதியில் விட்டுவிட்டார்கள்? அடுத்த நாள் காலை ராமசாமி மீண்டும் அந்தச் சிறுமியை பார்க்கச் சென்றார். அவள் இருந்த அனாதை இல்லத்தில் அவளுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அந்தச் சிறுமி ஏதோ ஒன்றை அவர் கையில் வைத்தாள். அது ஒரு சிறிய உடைந்த பொம்மை, ஒரு சிறிய இளவரசி பொம்மை. அதன் ஆடை கிழிந்து, முடி கலைந்து, ஆனால் அதன் முகத்தில் இன்னும் ஒரு புன்னகை இருந்தது. ராமசாமியின் கைகள் நடுங்கின. அந்த பொம்மையை அவர் அடையாளம் கண்டு கொண்டார். அது மீராவின் மிகவும் பிடித்த பொம்மை. குயின் எல்சா என்று அவள் அழைத்துக் கொண்டாள். இது எங்கே கிடைத்தது என்று கதறினார் ராமசாமி. எனக்குத் தெரியாது. நான் சிறுமியாக இருந்த போதே என்னிடம் இருந்தது. நான் இதை மிகவும் நேசிக்கிறேன் என்று சுனிதா சொன்னாள். அந்த நொடியில் ராமசாமிக்கு எல்லாம் தெளிவாகிவிட்டது. இது நிச்சயமாக மீராதான். ஆனால் அவளுக்கு தன் கடந்த காலம் நினைவில் இல்லை. சுனிதா, நீ ஒரு பாட்டு பாடத் தெரியுமா என்று ராமசாமி கேட்டார். அவர் மனதில் ஒரு யோசனை தோன்றியது. எந்த பாட்டு? ராமசாமி மெதுவாக பாடத் தொடங்கினார். தாரகம் ஒன்றுதானே வானில் ஒளிர்ந்து. அது மீராவுக்கு மிகவும் பிடித்த தாலாட்டு. அவள் தாய் அவளுக்கு எப்போதும் பாடித் தருவாள். சுனிதாவின் கண்கள் அகல விரிந்தன. அவள் உதடுகள் தானாகவே அந்த பாட்டின் வரிகளை முணுமுணுக்கத் தொடங்கின. அவளுக்கு அந்த பாட்டு தெரிந்திருந்தது. அப்பா என்று ஒரு மெல்லிய குரலில் கேட்டாள் சுனிதா. அந்த வார்த்தை தமிழில்தான் வந்தது. ராமசாமியின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மீரா, என் குழந்தை. அந்த நொடியில் DNA பரிசோதனை முடிவுகள் வந்தன. 93.9% உறுதி. சுனிதாதான் நீதிபதி ராமசாமியின் மகள் மீரா. ஆனால் மீராவின் நினைவுகள் இன்னும் முழுமையாக வரவில்லை. அவளுக்கு யார் செய்த அநீதி அவள் எப்படி மும்பை வந்தாள்? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் இன்னும் மறைந்தே இருந்தன. நீங்கள் அவளிடத்தில் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? உங்கள் உணர்வுகளை சொல்லுங்கள். சென்னை திரும்பிய பிறகு மீராவின் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. அவளுடைய பழைய அறை அப்படியே பாதுகாக்கப்பட்டிருந்தது. அவளுடைய பொம்மைகள், புத்தகங்கள், ஆடைகள் எல்லாம் அப்படியே இருந்தன. ஆனால் மீரா இப்போது வேறொரு பெண்ணாக இருந்தாள். கடந்த 5 வருடங்களில் அவள் பார்த்த கஷ்டங்கள், வறுமை, பசி இவையெல்லாம் அவளை முதிர்ச்சியடையச் செய்திருந்தன. அப்பா என்று ஒரு நாள் மீரா சொன்னாள். நான் மும்பையில் பார்த்த குழந்தைகள் இன்னும் பசியோடு இருக்கிறார்கள். நம்மால் அவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா? ராமசாமியின் இதயம் பெருமையால் நிறைந்தது. அவர் மகள் கஷ்டங்களிலிருந்து கற்றுக்கொண்டது அன்பையும் கருணையையும் தான். நிச்சயமாக செய்யலாம் மீரா. நீ என்ன யோசிக்கிறாய்? மீராவின் கண்கள் பிரகாசித்தன. நாம் ஒரு ஃபுட் ட்ரக் வாங்கலாம். ஒவ்வொரு நாளும் ஏழை பகுதிகளுக்குச் சென்று குழந்தைகளுக்கு இலவசமாக உணவு கொடுக்கலாம். அடுத்த 3 மாதங்களில் மீராஸ் கிச்சன் ஆன் வீல்ஸ் என்ற பெயரில் 3 ஃபுட் ட்ரக்குகள் தொடங்கப்பட்டன. ராமசாமி தன் நீதிபதி வேலையிலிருந்து ஓய்வு பெற்று முழு நேரமும் இந்த திட்டத்தில் ஈடுபட்டார். மீரா ஒவ்வொரு நாளும் ஏழை பகுதிகளுக்குச் சென்று குழந்தைகளுக்கு அன்னதானம் செய்தாள். அவள் அவர்களுடன் விளையாடினாள், கதை சொன்னாள், அவர்களுக்கு படிக்க கற்றுக் கொடுத்தாள். ஒரு வருடம் கழித்து அவர்களுடைய சேவையால் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் தினசரி உணவு பெற்றுக் கொண்டிருந்தார்கள். மீரா தன் கடந்த கால வலியை இன்னும் பல குழந்தைகளின் மகிழ்ச்சியாக மாற்றிக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் மீரா தன் தந்தையிடம் சொன்னாள், அப்பா, நான் இன்னும் நினைவுகள் வரவில்லை, ஆனால் அது பரவாயில்லை. எனக்கு இப்போது புதிய நினைவுகள் உருவாகிக் கொண்டிருக்கின்றன. நம்ம சேவையால் மகிழ்ச்சியடையும் குழந்தைகளின் முகங்கள், அதுவே என் மிகச் சிறந்த நினைவுகள். அந்த நாள் மாலையில் ராமசாமியும் மீராவும் அவங்கள் வீட்டின் பின்புற தோட்டத்தில் அமர்ந்திருந்தார்கள். மீரா தன் தாயின் தங்க நெக்லஸ் போல் ஒரு புதிய நெக்லஸ் அணிந்திருந்தாள். ஆனால் இது தங்கத்தால் செய்யப்படவில்லை. இது சிறிய குழந்தைகள் அவளுக்கு செய்து கொடுத்த மணிமாலை. அப்பா, ஒரு விஷயம் சொல்லட்டுமா என்று மீரா கேட்டாள். சொல்லு. குழந்தை, நான் காணாமல் போனது தப்பு இல்லை. அதனால்தான் நான் இந்த உலகத்தில் உள்ள வேறு குழந்தைகளின் கஷ்டங்களை புரிந்து கொள்ள முடிந்தது. விதி என்னை அவர்களுக்காக தயார் செய்திருக்கிறது. ராமசாமி தன் மகளை கெட்டியாக அணைத்துக் கொண்டார். நீ சொல்வது சரிதான் மீரா. நம் வலி இப்போது இன்னும் பல குடும்பங்களின் மகிழ்ச்சியாகிக் கொண்டிருக்கிறது. அப்போது ஒரு ஆச்சரியம் நடந்தது. மீராவின் பைக்குள் இருந்து ஒரு பழைய தாள் விழுந்தது. அது 5 வருடங்களுக்கு முன்பு அவள் தாயின் அஞ்சல் பெட்டியிலிருந்து எடுத்த ஒரு கடிதம். கடிதத்தை படித்த ராமசாமி அதிர்ச்சியடைந்தார். அந்த கடிதம் மீராவின் தாயிடமிருந்து அவளுக்கு எழுதப்பட்டது. அதில் இருந்தது, என் அன்பு மீரா, நான் இல்லாத போது நீ இந்த உலகத்தை ஒரு சிறந்த இடமாக மாற்றுவாய் என்று நம்புகிறேன். உன்னிடம் இருக்கும் அன்பும் கருணையும் பல உயிர்களை காப்பாற்றும். நீ எங்கிருந்தாலும் நல்லது செய்யும் ஒரு தேவதையாக இருப்பாய். மீராவின் கண்களில் கண்ணீர் வந்தது. அம்மா எப்படி தெரிந்து கொண்டார் நான் இப்படி செய்வேன் என்று? அம்மாக்களுக்கு எல்லாம் தெரியும் மீரா, அவர் உன் இதயத்தை நன்றாக அறிந்திருந்தார். அன்று இரவு மீரா தன் அறையில் அமர்ந்து நினைத்துக் கொண்டிருந்தாள். அவளுக்கு இப்போது தெளிவாகிவிட்டது. அவள் காணாமல் போனது ஒரு கஷ்டம் அல்ல, அது ஒரு திட்டம். விதி அவளை கற்றுக் கொடுக்க வேண்டியதை கற்றுக் கொடுத்துவிட்டது. இந்த கதை உங்களை தொட்டிருந்தால் உங்களை மிகவும் பாதித்த பகுதியை எழுதுங்கள். நாங்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் அக்கறையுடன் படிக்கிறோம். இது போன்ற கதைகள் மேலும் வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எபிலாக் இன்று மீரா 23 வயது. அவளுடைய மீராஸ் கிச்சன் ஆன் வீல்ஸ் இப்போது தமிழ்நாடு முழுவதும் 20 ட்ரக்குகளுடன் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தினசரி 10,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அவர்களுடைய சேவையால் பயன் பெறுகிறார்கள். மீராவுக்கு இன்னும் தன் காணாமல் போன 5 வருடங்களின் முழு நினைவுகளும் வரல்லை. ஆனால் அவள்தான் மிகவும் மகிழ்ச்சியான மனிதர். ஏனென்றால் அவள் இப்போது வாழும் ஒவ்வொரு நொடியையும் மற்றவர்களுக்காக செலவிடுகிறாள். 10 வருடங்கள் கழித்து மீரா இப்போது 33 வயது. அவளுடைய அறக்கட்டளை இந்தியா முழுவதும் பரவி லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு உதவி செய்து கொண்டிருந்தது. ஆனால் அன்று காலை வந்த ஒரு கடிதம் அவள் வாழ்க்கையையே திசை மாற்றிவிட்டது. அந்த கடிதம் மும்பையில் இருந்து வந்திருந்தது. அதை எழுதியவர் ஒரு மூதாட்டி, கமலாதேவி. அவள் எழுதியது, அன்பு மீரா, நான் அந்த பெண் இல்லை. ஆனால் உன் உண்மையான கதையை நான் அறிவேன். உன் அம்மா இறப்பதற்கு முன் எனக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பினார். நீ தயாராகிவிட்டால் உண்மையை அறிந்து கொள்ளலாம். நான் சென்னையில் உள்ள ராஜா அண்ணாமலைபுரம் 127 பிளாட் B4 இல் உன்னை காத்திருக்கிறேன். மீரா அந்த முகவரிக்குச் சென்றாள். கமலாதேவி என்ற அந்த 70 வயது பெண்மணி அவளை வரவேற்றார். அவரிடம் இருந்த ஒரு பெட்டியை மீராவிடம் கொடுத்தார். இதில் உன் அம்மா உனக்காக விட்டுச் சென்றவை இருக்கின்றன. ஆனால் முதலில் உண்மையைச் சொல்ல வேண்டும். கமலாதேவி சொன்ன கதை மீராவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. உன் அம்மா ஒரு புற்றுநோய் நிபுணராக இருந்தார். அவருக்கு கடைசி கட்ட புற்றுநோய் இருந்தது. அவர் அறிந்திருந்தார் தான் விரைவில் இறக்கப் போகிறார் என்று. அவர் உன் தந்தையிடம் இதைச் சொல்லவில்லை. ஏனென்றால் அவர் உன் தந்தைக்கு கூடுதல் வலி கொடுக்க விரும்பவில்லை. ஆனால் அம்மா ஏன் எனக்கு இதைச் சொல்லவில்லை? அவர் ஒரு பிரத்யேக திட்டம் வைத்திருந்தார். அவர் உன்னை வலிமையான கருணையுள்ள ஒரு மனிதராக உருவாக்க விரும்பினார். அதற்கு நீ வாழ்க்கையின் கஷ்டங்களை நேரில் பார்க்க வேண்டும் என்று நினைத்தார். கமலாதேவி தொடர்ந்தார். அன்றிரவு நீ காணாமல் போனது தற்செயல் அல்ல. உன் அம்மாவின் நண்பர்கள் ஒரு குழு. நாங்கள் அனைவரும் சமூக சேவகர்கள். நாங்கள் உன்னை பாதுகாப்பாக வைத்துக் கொண்டிருந்தோம். 5 வருடங்கள் நீ எங்களோடு இருந்தாய். ஆனால் ஒரு சாதாரண ஏழை குழந்தையின் வாழ்க்கையை நீ வாழ்ந்தாய். மீராவின் கண்கள் அகல விரிந்தன. அதாவது, என்னை யாரும் கடத்தவில்லையா? இல்லை. உன் அம்மா விரும்பினார் நீ வறுமையை, பசியை, கஷ்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று. அவர் நினைத்தார் இதனால்தான் நீ ஒரு நல்ல மனிதராக வளர்வாய் என்று. பெட்டியை திறந்த மீரா அதிர்ச்சியடைந்தாள். அதில் இருந்தன அவள் தாயின் மருத்துவ ரிப்போர்ட்டுகள், மீராவுக்காக எழுதப்பட்ட 325 கடிதங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒன்று அவள் தாயின் அசல் தங்க நெக்லஸ். ஒரு வீடியோ செய்தி வீடியோவில் அவள் தாய் சொன்னது, என் அருமை மீரா, நீ இதை கேட்கும்போது நான் இல்லாமல் இருப்பேன். ஆனால் நான் உன்னை வெகு தூரம் தான் அனுப்புகிறேன். நீ அன்பையும் கருணையையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நீ செய்த அனைத்து நல்ல காரியங்களையும் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ என் கனவுகளையெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறாய். மீரா அழுது கொண்டே கேட்டாள், அப்பாவுக்கு இது தெரியுமா? இல்லை. அவருக்கு உண்மையான வலி இருந்தது. அவரது தேடுதல் நிஜமானது. ஆனால் நாங்கள் உன்னை பாதுகாப்பாக வைத்திருந்தோம். அன்று இரவு மீரா தன் தந்தையிடம் எல்லாவற்றையும் சொன்னாள். ராமசாமி முதலில் கோபப்பட்டார். பிறகு அழுதார். இறுதியில் பெருமைப்பட்டார். உன் அம்மா எத்தனை புத்திசாலி! அவர் உன்னை சரியான மனிதராக உருவாக்கிவிட்டார். அன்று முதல் மீரா தன் தாயின் 165 கடிதங்களை ஒவ்வொன்றாக படிக்கத் தொடங்கினாள். ஒவ்வொரு கடிதமும் வாழ்க்கையைப் பற்றிய ஒரு பாடம், அன்பை பற்றிய ஒரு செய்தி, சேவையைப் பற்றிய ஒரு தூண்டுதல். மீரா இப்போது புரிந்து கொண்டாள். அவள் வாழ்க்கை முற்றிலும் திட்டமிடப்பட்டது. அவள் தாயின் அன்பின் வெளிப்பாடு. அவள் அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டமும், அவள் கற்றுக்கொண்ட ஒவ்வொரு பாடமும், அவள் சேவை செய்த ஒவ்வொரு நொடியும் எல்லாமே அவள் தாயின் நேசத்தின் பயன். இந்த உண்மை தெரிந்த பிறகு நீங்கள் எப்படி உணர்வீர்கள்? ஒரு தாயின் இந்த அன்பு உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? உங்கள் எண்ணங்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். 20 வருடங்கள் கழித்து மீரா இப்போது 53 வயது. அவளுக்கு 2 பிள்ளைகள், 16 வயது ஆர்யாவும் 14 வயது கிரிஷும். அவள் கணவர் டாக்டர் அருண் ஒரு குழந்தைகள் மருத்துவர். அவர்களுடைய திருமணம் நடந்தது 10 வருடங்களுக்கு முன்பு. ஒரு அற்புதமான காதல் கதையின் பிறகு மீராவின் அறக்கட்டளை இப்போது மீரா மாதா ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் உலகம் முழுவதும் பரவியிருந்தது. 50 நாடுகளில் அவர்களது உணவு வழங்கும் திட்டங்கள் இயங்கிக் கொண்டிருந்தன. அவள் தாயின் 365 கடிதங்கள் இப்போது ஒரு புத்தகமாக வெளியிட்டு உலகம் முழுவதும் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருந்தன. ஆனால் இன்று காலை மீராவின் வாழ்க்கையில் ஒரு புதிய அதிர்ச்சி காத்திருந்தது. அவளுடைய மகள் ஆர்யா பள்ளியிலிருந்து வீடு வரும் வழியில் காணாமல் போனாள். முதலில் மீரா பயப்படவில்லை. ஆர்யா அடிக்கடி நண்பர்களுடன் லைப்ரரியில் நேரம் செலவிடுவாள். ஆனால் மாலை 6 மணிக்கும் அவள் வீடு வரவில்லை. மீராவின் மனதில் 50 வருடங்களுக்கு முன்பான அந்த பயங்கரமான நினைவுகள் மீண்டும் எழுந்தன. அவள் கைகள் நடுங்கத் தொடங்கின. அருண், ஆர்யா இன்னும் வரவில்லை என்று கதறினாள் மீரா. டாக்டர் அருண் உடனே எல்லா நண்பர்களையும் தொடர்பு கொண்டார். பள்ளியையும் அழைத்தார். ஆனால் ஆர்யாவை பற்றி யாருக்கும் தெரியவில்லை. இரவு 10 மணிக்கு போலீசில் புகார் கொடுத்தார்கள். மீராவால் தூங்க முடியவில்லை. அவள் தன் அம்மாவின் பழைய கடிதங்களை எடுத்து படிக்கத் தொடங்கினாள். ஆறுதல் தேடி அடுத்த நாள் காலை மீராவின் போனில் ஒரு அழைப்பு வந்தது. எண் தெரியாத ஒன்று. ஹலோ என்று பதட்டத்துடன் எடுத்தாள் மீரா. அம்மா என்று ஆர்யாவின் குரல் கேட்டது. ஆனால் அவள் அழுது கொண்டிருந்தாள்.
ஆர்யா, என் குழந்தை, நீ எங்கே இருக்கிறாய் என்று கதறினாள் மீரா. அம்மா, நான் ஒரு பெரிய வீட்டில் இருக்கிறேன். ஆனால் இது வித்தியாசமான இடம். இங்கே இன்னும் பல குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். மீராவின் இதயம் நின்று போனது. ஆர்யா, உன்னை யார் அங்கே கொண்டு சென்றார்கள்? ஒரு பெண்மணி. அவர் என்னிடம் நீங்கள் எனக்கு சொன்னது ஒப்பட்டு அவர் வீட்டுக்கு வரச் சொன்னார். ஆனால் நான் வந்த பிறகு அவர் என்னை இங்கே அடைத்து விட்டார். அப்போது போன் துண்டிக்கப்பட்டது. மீரா உடனே போலீசுக்கு அழைத்தாள். ஆனால் அவர்களுக்கு அந்த எண்ணை கண்டறிய நேரமாகும் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் மீராவின் தந்தை ராமசாமி, இப்போது 75 வயது. அவர் தன் மகளிடம் ஒரு ரகசியத்தை சொன்னார். மீரா, உன் அம்மாவின் கடிதங்களில் ஒன்றை நான் இதுவரை உன்னிடம் கொடுக்கவில்லை என்று கூறிய ராமசாமி ஒரு சிவப்பு கவரை எடுத்தார். ஏன் அப்பா? இந்த கடிதத்தில் உன் அம்மா ஒரு எச்சரிக்கை விட்டிருந்தார். அவர் சொன்னார், நம் குடும்பத்தில் ஒரு சாபம் இருக்கிறது. ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒரு குழந்தை காணாமல் போகும். அதுவும் அதே வயதில், 16 வயதில். மீரா அதிர்ச்சியுடன் கடிதத்தை படித்தாள். அதில் இருந்தது, என் அருமை மீரா, நம் குடும்பத்தின் வரலாற்றை நீ அறிய வேண்டும். உன் பாட்டி நிர்மலா 16 வயதில் காணாமல் போனாள். அவளை ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியவில்லை. என் சகோதரி கவிதாவும் 16 வயதில் காணாமல் போனாள். நான் மட்டும் தப்பித்துக் கொண்டேன். ஏனென்றால் நான் 16 வயதில் ஏற்கனவே திருமணம் செய்து கொண்டுவிட்டேன். இந்த சாபம் ஒரு பழைய குடும்ப பகையிலிருந்து வந்தது. உன் கொள்ளுப்பாட்டன் ஒரு நீதிபதியாக இருந்தபோது அவர் ஒரு பெரிய வழக்கில் ஒரு பணக்கார குடும்பத்துக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தார். அந்த குடும்பத்தார் சாபம் கொடுத்தார்கள், ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒரு குழந்தையை இழப்பீர்கள் என்று. நான் இறக்கும் முன்னர் இந்த சாபத்தை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது என்று கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் எனக்கு நேரம் இல்லை. நீ இதை கையாள வேண்டும். மீரா கடிதத்தை வைத்துவிட்டு சிந்தித்தாள். அவளுக்கு 8 வயதில் நிகழ்ந்த சம்பவம் இந்த சாபத்தின் ஒரு பகுதியா? ஆனால் அவள் தப்பித்துக் கொண்டாள். இப்போது அவளுடைய மகள். அப்போது மீராவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவள் தன் அம்மாவின் பழைய நண்பர்களை தொடர்பு கொண்டாள். அந்த மகள்கள் பாதுகாப்பு குழுவை கமலா தேவி, இப்போது 80 வயது, அவர் மீராவிடம் சொன்னார், மீரா, உன் அம்மா ஒரு ரகசிய திட்டம் வைத்திருந்தார். அவர் அந்த சாபத்தை உடைப்பதற்காக ஒரு எதிர் சாபம் செய்தார். அதுதான் உன்னை 5 வருடங்கள் மறைத்து வைத்து பிறகு திரும்ப கொண்டு வந்தது. அதாவது உன் அம்மா நம்பினார், சாபத்தை உடைக்க வேண்டுமென்றால் காணாமல் போன குழந்தை திரும்பி வர வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த குழந்தை இன்னும் பல குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும். நீ அதைச் செய்தாய். ஆனால் சாபம் முழுமையாக உடையவில்லை. என்ன செய்ய வேண்டும்? இந்த தலைமுறையில் காணாமல் போன குழந்தையை நீ கண்டுபிடித்து அவளையும் அவளுடன் இருக்கும் மற்ற குழந்தைகளையும் காப்பாற்ற வேண்டும். அப்போதுதான் சாபம் முற்றிலும் உடையும். மீரா உடனே செயல்பட்டாள். அவளுடைய அறக்கட்டளையின் உலகளாவிய நெட்வொர்க்கை பயன்படுத்தி குழந்தைகள் கடத்தல்காரர்களை பற்றி தகவல் சேகரித்தாள். 3 நாட்கள் கழித்து அவளுக்கு ஒரு முக்கியமான தகவல் கிடைத்தது. சென்னைக்கு வெளியே ஒரு பண்ணை வீட்டில் குழந்தைகள் காணாமல் போவதற்கான காரணம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு சர்வதேச குழந்தைகள் கடத்தல் கும்பல் அங்கே செயல்பட்டுக் கொண்டிருந்தது. மீரா போலீசுடன் இணைந்து அந்த இடத்துக்குச் செல்ல முடிவு செய்தாள். ஆனால் அவள் மனதில் ஒரு பயம் இருந்தது. என்ன நடந்தாலும் இந்த முறை தன் மகளை இழக்கக்கூடாது. அந்த பண்ணை வீட்டை சுற்றி வளைத்தபோது அவர்கள் கண்ட காட்சி அதிர்ச்சியளிப்பதாக இருந்தது. 35 குழந்தைகள் வயது 8லிருந்து 16 வரை அங்கே அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆர்யாவை பார்த்ததும் மீரா கண்ணீர் விட்டு அழுதாள். ஆனால் அவள் அழுகையை நிறுத்திக் கொண்டு மற்ற குழந்தைகளை பார்த்து கொள்ள ஆரம்பித்தாள். பயப்படாதீர்கள், நீங்கள் எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள் என்று அவள் சொன்னாள். குழந்தைகள் கடத்தல்காரர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் அவர்களில் முக்கியமானவர் ஒருவர் மீராவிடம் சொன்னார், நீ என்னை கைது செய்யலாம், ஆனால் சாபம் தொடரும். உன் குடும்பத்தில் இன்னும் பலர் பாதிக்கப்படுவார்கள். மீரா அவரை பார்த்து கேட்டாள், நீ யார்? இந்த பகையின் வேர் என்ன? அந்த மனிதர் சொன்னார், நான் ராமலிங்கம் என்பவரின் பேரன். உன் கொள்ளுப்பாட்டன் நீதிபதி என் தாத்தாவின் சொத்துக்களையெல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்துவிடும்படி தீர்ப்பு கொடுத்தார். அதனால் எங்கள் குடும்பம் வீதியில் நின்றது. அன்றிலிருந்து நாங்கள் உங்கள் குடும்பத்தை நோவாமல் விடப்போவதில்லை. மீரா ஒரு நொடி சிந்தித்தாள். அப்போது ஒரு முடிவுக்கு வந்தாள். அவள் அந்த மனிதரிடம் சொன்னாள், நான் ஒரு ஒப்பந்தம் செய்ய விரும்புகிறேன். இந்த பகை இன்றோடு முடிய வேண்டும். உன் குடும்பம் எவ்வளவு பணம் இழந்தது? நான் அதை 2 மடங்காக கொடுக்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நீ இந்த பணத்தை குழந்தைகள் நலனுக்காக செலவிட வேண்டும். அந்த மனிதர் ஆச்சரியப்பட்டார். ஏன் நீ இப்படி செய்கிறாய்? ஏனென்றால் பகை பகையைத்தான் பெருக்கும். அன்பு மட்டுமே பகையை முடிவுக்கு கொண்டு வர முடியும். எங்க அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்தது இதுதான். அந்த நாளிலிருந்து அந்த சாபம் முற்றிலும் உடைந்துவிட்டது. மீராவின் மகன் கிரிஷ் 16 வயது ஆனபோது எந்த பிரச்சனையும் இல்லை. அவளுடைய பேர குழந்தைகளும் பாதுகாப்பாக இருந்தார்கள். ராமலிங்கத்தின் பேரன் இப்போது மீராவுடன் இணைந்து குழந்தைகள் நலனுக்காக வேலை செய்து கொண்டிருந்தார். அன்பின் சக்தி பகையை வெற்றி கொண்டது. மீரா அன்றிரவு தன் அம்மாவின் கடைசி கடிதத்தை படித்தாள். அதில் இருந்தது, மீரா, சாபங்கள் உண்மையில் இல்லை, இருக்கிறது வெறும் பகை மற்றும் அன்பின்மைதான். நீ அன்பால் எல்லாற்றையும் மாற்றி விடுவாய். அதுதான் உன் உண்மையான சக்தி. ஒரு தலைமுறை பகை எப்படி அன்பால் முடிவுக்கு வரும் என்பது உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பகையை அன்பால் மாற்றிய அனுபவம் இருக்கிறதா? கமெண்டில் உங்கள் கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்மை இணைக்கும் உறவுகள் எப்போதும் கண்களுக்கு தெரிவதில்லை. சில சமயங்களில் அது ஒரு நினைவு, முதுகில் ஓடும் சிலிர்ப்பு, அல்லது மறந்து போன ஒரு நெக்லஸ். ஆனால் உண்மை இறுதியில் வெளிவரும்.